வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம பிறனில் விளையாமை அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை நாம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதுல முதல் குறளை வந்து நாம பார்த்துட்டோம். இதுல ரெண்டாவது குறள் வந்து என்னன்னா, ஒவ்வொரு எப்படி வந்து ஒவ்வொரு இதுகளை வந்து பல்வேறு கோணங்கள் நம்ம சொல்லுவார்னு சொன்னோம்ல. நம்ம வந்து ரெண்டாவது குறள்ல வந்து வள்ளுவர் சொல்றாரு, அரண் கடை அரண் கடை நின்றாரிலெல்லாம் பேதையார் நின்றாரிலெல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். அரண்கடை நின்றாரிலெல்லாம், அந்த அறம் அப்படிங்கிறதுல வந்து நிறைய அறச்செயல்களை பற்றி நம்ம சொல்றதுல அந்த வரிசையில வந்து கடைசியா நிப்பான் ஒருத்தன். முதல்ல வந்து இந்த அறத்தையும் பொருளையும் தெரிந்தவன், இந்த குற்றங்களை எல்லாம் தவிர்த்தவன், இது மட்டுமில்லை ஏனைய எல்லா குற்றங்களையும் வந்து நீக்கியவன், அவன் ஃபர்ஸ்ட்ல நிற்பான். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது ஒருத்தன், மூணாவது ஒருத்தன், இதுல ஒருத்தன் கடைசியில் நிற்பான். அவன் எல்லா குற்றமும் செய்வான், போய் சொல்லுவான், ஆஹ் திருடுவான், வந்துக்கிட்டு யாரையும் வந்து அடிப்பான், யாரையும் வந்து எதிர்த்து பேசுவான், தன்னுடைய தாய் தகப்பன்களுக்கு வந்து எந்த விதமான பரிபாலனமும் அவங்கள வந்து பாதுகாக்கிறதுக்கு எதுவும் செய்ய மாட்டான், தன்னுடைய சகோதரிகளை வந்து அவன் வந்து நேசிக்க மாட்டான், அவங்கள எல்லாம் தூர வீசிடுவான், தன்னுடைய பிள்ளைகளையே வந்து அவன் வந்து பாதுகாக்க மாட்டான். இப்படியும் பார்த்தீங்கன்னா சமுதாயத்துல வந்து ஒருத்தன் கடைசியில நிற்பான். யாரு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இந்த மாதிரி சொன்னவங்க அவ்வளவு பேரும் அந்த முதல்ல நிக்கிறவங்க, அதுக்கப்புறம் கடைசி வரிசையில வந்து ரேஷனுக்கு வரிசையில நிக்கிற மாதிரி அங்க ஒருத்தன் நின்றுட்டு இருப்பான். அதான் அரண் கடை நின்றாரிலெல்லாம் அறன்கடை நின்றாரிலெல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். இதுல வந்து அதுல வந்து இந்த அரண் கடை, அதுல வந்து கடைக்கு வந்து அர்த்தம் வந்து கடைசி. பிறன் கடை அப்படிங்கிறது வந்து அது வந்து அது வந்து அந்த பிறனுடைய இல், அந்த பிறனுடைய வீடு, பிறனுடைய மனை. பிறன்கடை நின்றாரில் பேதையார் இல். என்ன பேதையான ஒரு ஆளியா நீ வந்து, நீ ஒரு பிறனுடைய மனைவி வந்து அதுல போய் நின்று பார்த்துக்கிட்டு அவளோட ஏதாவது வந்து இது பண்ணி அவளோட அவளை வந்து அவளுடைய இன்பத்தை வந்து நீ வந்து விரும்பி அதுக்காக வந்துக்கிட்டு நீ என்னெல்லாமோ உன்னுடைய தன்மானத்தை இழந்து நீ வந்து நிக்கிறிய. உன்ன மாதிரி ஒரு பேதை, பேதை, பேதைன்னா அறிவில்லாத ஒருத்தன். அதான் வந்து வள்ளுவர் சொல்றார், அறன்கடை நின்றாரிலெல்லாம் பிறன்கடை நின்றாரு பேதையார் இல். நீ வந்து ஒரு ஒரு இழிவானவன் தானே. இன்னொருத்தருடைய மனைவி அவள்கிட்ட வந்து அந்த செக்ஸுவல் ஃபேவரை வந்து நாம் எதிர்பார்த்து அதை போய் நம்ம வந்து நின்று அதற்காக வழிஞ்சு அதற்காக வந்து என்னெல்லாமோ வந்து செய்து இப்படி வந்து ஒவ்வொரு காரியங்களை வந்து அதை செய்யும்பொழுது அதை வந்து அது சொல்றாரு. ஏ அந்த கடைசியில நிக்காம பாரு, அந்த அரண்கடை நின்றாரிலெல்லாம் அந்த நிக்காம பாரு, நின்றாரிலெல்லாம் அரண்கடை நின்றாரிலெல்லாம் பிறன்கடை நின்றாரில் பேதையாரில். ஏய், அந்த அவன் பரவாயில்லப்பா, அவன் வந்து இந்த லைன்ல வந்து நூறு பேர் வந்து வர சொல்லியிருக்கோம்னா இவன் நூறாவது ஆளா நிக்கான், அவன் பரவாயில்ல. நீ அவன் வந்து இப்படித்தான் அவன் வந்து அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னு பாரு. அவன் இது மாதிரிலாம் இப்படி நிறைய தப்புகள் செய்திருக்கான். களவு, சண்டை, அதுக்கப்புறம் கொலை, அதுக்கப்புறம் தாய் தகப்பனை கவனிக்காதது, நண்பர்களை கவனிக்கிறாரு, துரோகம் பண்றது, தன்னுடைய மனைவியை வந்து பட்னியா போடுறது, பிள்ளைகளை பட்னியா போடுறது, அவன் என்னெல்லாம் வந்து செய்து நிக்கான் பாரு. அவன் வந்து பரவாயில்லப்பா, அரண்கடை நின்றாரிலெல்லாம் பிறன்கடை நின்றாரில் பேதையாரில்.
அவன் வந்து பரவாயில்லன்னு நான் சொல்லுவேன். நீ வந்து போய் அந்த பிறன் கடையில போய் நீ நிக்கிறியே, அது உன்னோட அவன் எவ்வளவோ பரவாயில்ல. அவன் வந்து என்னமோ இந்த மாதிரி இப்படிப்பட்ட தவறுகளை தான் வந்து செய்துகிட்டு இருக்கான். ஆனா நீ வந்து இது செய்யறது இது ஏற்றுக்கிடவே முடியாது. நீ வந்து ஒரு அதான் அது வந்து என்னன்னா பெரிய ஒரு காரியம். இந்த பிறன் மனைவியை நோக்குவது அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகா பாதகம். சமுதாயத்தினுடைய ஒரு ஓசோன் அப்படிங்கிற அந்த இதுல வந்து ஓட்ட விழுற மாதிரி இந்த சமுதாயங்கிற அந்த ஓசோன், அந்த ஓசோன் படலத்துல வந்து விழக்கூடிய ஓட்டை வந்து இந்த பிறன் மனையை வந்து நோக்குறது. அதனாலதான் அவர் சொல்றாரு, அப்போ பரவாயில்ல, நீ இந்த காரியம் செய்திய, இது மகா கேவலம்பா. இது என்ன நீ வந்து நீ சொல்ற, நீ இதை கொஞ்சமாவது நீ யோசிக்க வேண்டாமா? இது எவ்வளவு பேதையான காரியம், நீ இந்த மாதிரிலாம் செய்யாத. உன்னை விட பாரு, அவன் எவ்வளவோ ஆஹ் தவறுகள் செய்தவனை நம்ம கடைசியில நிப்பாட்டி வச்சிருக்கோம். கடைசியில பார்த்தா நீ தான் கடைசியில நிக்கி. உன்னை விட வந்து ஒரு மானங்கெட்ட பிறவி வந்து ஒரு ஆளு அப்படின்னு சொல்லி இந்த இதுல அவர் சொல்ற. வேற நம்ம என்ன சொல்ல முடியும்? உண்மைதானே இது. இந்த மாதிரி ஒரு பிறனுடைய மனைவியை வந்து விரும்புறது அப்படிங்கிறது அவ்வளவு அவ்வளவு வந்து திருவள்ளுவர் சொல்றார், எப்படிப்பட்ட ஒரு தவறாக இருக்கும்னா இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை வந்து பெரியார் நம்ம வள்ளுவர் வந்து சொல்லணும். ஏன்னா அதான் சொன்னேன்ல, ஓசோன் படலத்துல ஓட்டப்பட்ட மாதிரி சமுதாயம்ங்கிற அந்த ஓசோன் படலத்துல ஓட்டப்படக்கூடிய காரியம் ஒட்டுமொத்த அந்த சமுதாயம் வந்து அப்படியே வந்து சமுதாயமே தூர்ந்து விடும். அந்த பெண்களை வந்து அப்படி தன்னுடைய பொருளாக நினைத்து அதுல பாவித்து அந்த குடும்பத்தை வந்து உருவாக்கும் பொழுது, அதை கூட பட்ரன் ரசல் ஒரு இதுல வந்து அவர் சொல்லுவாரு, அந்த அதுல வந்து என்ன மொ- முக்கா என்ன வந்து அதுல இம்பார்ட்டன்ட் ஆகுதுன்னா, அதுல வந்து ஏன் வந்து அந்த பெண்கள் வந்து ஆண்களுக்கு வந்து அப்படி ஒரு பொருள் போன்றவர்கள் அப்படின்னா, அதுல வந்து அது ஆணுடைய பேட்டர்னிட்டி அதுல வந்து இருக்கு அப்படின்னா, இது வந்து எனக்கு வந்து பிறந்த மகன், எனக்கு பிறந்த மகள். அத இந்த இந்த அமைப்பு வந்து சொசைட்டில வந்து விழுந்துட்டுன்னு வைங்க, யாரு யாருக்கு பிறந்தாங்க அப்படிங்கிறது இது ஒண்ணு தெரியலன்னு வைங்க, அப்ப வந்து என்ன ஆகும்? அதுக்குதான் வந்து பெர்ட்ரண்ட் ரசல் வந்து இந்த மேரேஜ் அண்ட் மாரல்ஸ்ல வந்து நம்மளால சொல்லியிருக்கிறேன். அது அவர் சொல்லும்போது என்னன்னா, ஆணுக்கு வந்து தன்னுடைய பேட்டர்னிட்டி வந்து ஆஹ், அவனுக்கு உறுதி செய்யப்பட வேண்டும். அந்த உறுதி செய்வதற்கு வந்து எனக்கு என்னுடைய மனைவி வந்து பெற்ற குழந்தை எனக்கு பிறந்தவன், மகள் எனக்கு பிறந்தவள், இதுதான் வந்து வேணும். இது வந்துதான் அதனாலதான் வந்து அந்த அதனாலதான் உலகம் இருக்கு. அப்படி இருக்கிறதுனாலதான் இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து சொல்றோம். அதனால இதை செய்யறவன் ஒரு பேதையான ஒரு மனிதனாக. சரி நண்பர்களே, நாம இரண்டு குறள்கள் பார்த்து விட்டோம். அடுத்தாப்புல மூன்றாவது குறளை நாளைக்கு நாம பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.